தாளிகையாளர்களே, இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியீட்டு விழாவிற்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே, இயக்குனர் செந்தில்நாதன், ராசி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே, ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் புளியர் சரோஜா மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கையில் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல, அவர் பிடிக்க முடியாது, அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான். சந்தான பாரதி அவர்களே, அப்புக்குட்டி அவர்களே, தொகுப்பாளினி அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். சூரியனும் சூரியகாந்தியும். சூரியன் இங்கே 40 வந்துருச்சு, அங்கே காந்தி தான் வரல. சூரிய காந்தி, அதாவது ராகுல் காந்தி வரல. இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை, ஏன் வரல? இப்போ நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன். காடா கத்தனே, கரடியா கத்தனே, எப்பா இது 38 39, நான் மொத்தமாக இந்த இந்தியா டீம் தான் ஜெயிக்கும். ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி, ராகுல் காந்தின்னு. அந்த டீம்ல யாருமே சொல்ல, மம்தா பானர்ஜி சொல்லலை, சரத்பவார் சொல்லலை, ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை, அதனால அவர் வரல. இப்போ என்ன ஆதங்கம்னா, இல்லை இந்த விசச்சாராயம் நடந்திருக்கு, பெரிய விஷயம், அதெல்லாம் அப்படிலாம் வருவோம். ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது? ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? மாற்றம் வரணும். 5 வருஷம் 2014 பண்ணி வந்தாங்க, 19 பண்ணி வந்தாங்க. இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ 10வது ஆண்டு தாண்டி 15வது ஆண்டு ஆண்டு போகுது, 15 வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க. அதை பிடிச்சவங்க இருக்கலாம், அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம், பல கட்சிகள் இருக்கலாம். இப்போ இந்த பேரரசெல்லாம் இருக்காரு, பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் ஏமாத்தி பொழைக்காத, ஏமாத்தி ஒருத்தனும் வராத. மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு வித்ததே அதுதான். அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் 2 பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்டா நின்னுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்திச்சேன். நான் அதை சொல்லி உங்களை சுகத்தில் மூழ்கடிக்க வரல. சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா? இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க. இவரு டைரக்டரு ஜாதி இல்லை, ஜாதி இல்லை, ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க. அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும், இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது. பேரரசு அவர்கள் சந்துருவை பத்தி நீ வாத்தியார், அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க. சந்துருங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன், ஒரு சமூக நீதி போராளி. அவரை வச்சுதான் ஜெய்பீம்னு படமும் எடுத்தாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, எல்லாம் சொல்றாங்கல்ல. நிர்மலா சீதாராமனை ஏன் அங்க போட்டு வச்சிருக்கீங்க? நிர்மலா ஏன் நம்ம பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க, நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க. எந்த ஜாதிக்காரங்களே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஒரு ஓட்டு வாங்காம, ஒரு மக்களை சந்திக்காம, மக்களை முட்டாளாக்கிட்டு, மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர்னு ஒருத்தர் உட்கார வச்சீங்களே, எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க. நான் எது ஒண்ணு வெளிப்படையா தான் சொல்லுவேன். நடப்பு வேற, அது வேற. மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு, மாதரசியல் மன்னிக்க, என்ன மயிருக்கு நடந்துச்சு? உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க, நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன், எல்லாம் டீலிங். ஏப்பா மீண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்க எல்லாம் எங்கட வர போறாங்க. ஒண்ணு மிகப்பெரிய இது. அவர் சரியா, நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்ப எலான் மாஸ்க் சொல்றாப்புல, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் நீங்க எங்கப்பா எடுத்து போயிட்டாரா? வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான். இப்ப எலான் மாஸ்க் சொல்றாப்லையா, எலான் மாஸ்க் சொல்றாப்லையா, அது வந்து டுபாக்கூரு, அது டப்பா, அது 420, அதை மேனிப்புலேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி போராடினேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினை என் கையில கொடுங்க, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன், ஒரு சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு, நான் குட்டி போட்டு காட்டுறேன், நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு 2 நிமிஷம் கேட்டார் நீதிபதி. டிஸ்மிஷன் துரத்தி விட்டார். நீ அப்புறம் தான் சொன்னா, என்னப்பா பேசவே விடலைன்னதுக்கு அங்க சொன்னாங்க எல்லாம், எப்பா நீ தான் இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன். இல்லைங்க, இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம், இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம், எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா? இருக்க மாட்டாப்லையே பஞ்சாயத்து. இல்ல, இது இப்ப வந்து எல்லாமே ஒரு புடிச்சு வச்ச ஒரு, அது என்ன புடிச்சு வச்ச பிள்ளையாரா, அது பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி. இந்த படம் 100 கோடி 500 கோடி, குறைஞ்சது 60 கோடி, இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க. 70-80 வயசுக்காரங்க ஹீரோவா நடிக்கிறாங்க. அதுக்குன்னு சில சேனல் இருக்கு, அதுக்குன்னு அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு. அவங்கனால இவங்களுக்கு, இவங்கனால அவங்களுக்கு. ஆனா மக்கள் காசெல்லாம் எல்லாம் கபலீகரம் பண்ணி அரோகரா.
பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை, அவர் இல்லாமல் பேச முடியாது. 70-80 வயசுல அவருக்கு பாருங்க ஹீரோயினி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருக்கணும், தப்பா இல்லை, ஒரு நடிகையா சொல்றேன். அது யாருப்பா ஐஸ்வர்யா ராய், அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, அதுவும் கொஞ்சம் கழுடு தட்டிடுச்சு. இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம். அவங்கள நடிக்கவும் வச்சாகணும், இங்க இவங்களும் நடிக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது, பாக்குறதுக்கு ஆள் இல்லை. மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும், தலைவர் படம் வரும், ஒன்றும் உட்கார்றது இல்லை, பில்டப் பண்றாங்க, எல்லாமே பில்டப்பு, பில்டப்லயே சினிமா போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? இப்ப கவுன்சில்ல இருந்து இவன் எங்க இவரு போயிட்டாரு, அவரும் போயிட்டாரா, நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க, நிற்கவே மாட்டாங்க. நம்ம இப்ப இவருப்பா, நம்ம கிழக்கு வாசல் டைரக்டருங்கப்பா, உதயகுமார் சார், அவரும் போயிடுவார். அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க, அதெல்லாம் சமூக நீதி எங்க இருக்கு? முதல்ல பெரியார சொல்றீங்க, அவர் அளவுக்கு ஒரு என்னத்தை சொல்றது? இப்ப ஆண்டுகிட்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு, அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க, 40% கமிஷனை வாங்கிக்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க, என்னென்னமோ கட்டுறாங்க. பெரியார் சொல்றபடி அவரோட கூற்றுப்படி நீங்க வாழ்றீங்களா? அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார், தண்ணி கொஞ்சம் கொடுப்போம். பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார், அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா? 10 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போ தேர்தல் இது முலமாரித்தனம் பண்றா, அந்த மிஷின் நடக்காது. அழகா 100 270 குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமா, வேற என்ன குடிக்கலப்பா நான் இன்னும், ஆமாப்பா, எப்படிப்பா இது, அது எப்படி இங்கெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ, நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க. அவன் என்ன அவ்வளவு முட்டாளா? 10 வருஷம் ஆண்டுட்டு 11வது வரை உட்காருவேன், சரியா அங்கங்க எங்கெங்க குத்தி வைக்கணுமோ, ராம்பூர் இந்த பூர் என்ன 270 இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ. விளையாட்டு இல்லை. 6.5 லட்சம் மெஷின் ரிப்பேரா போயிருக்கு, அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான். இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா? நீங்க பதில் சொல்லுங்க. 6.5 லட்சம். எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்களே, ஒரு மெஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல, 6.5 லட்சம் மெஷின் எப்படி ரிப்பேர் ஆகும்? எப்படி ரிப்பேர் ஆகும்? திறந்து பிரிச்சு அது என்னென்னமோ வைக்கணுமோ வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்துல இருந்து சண்டை போட்டுதாங்க இருக்கு. அந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது. ஒருத்தன் இல்ல, லட்சக்கணக்கான வக்கீல் போராடினாங்க. என்ன தெரியல. நீ ஆண்டுட்டு போ நல்லபடியா. ஆளு 50 வருஷம் ஆண்டாப்புல துக்ளக் ஆண்டான், முகமது பின் துக்ளக் 50 வருஷம், 49 49 முக்கால் வருஷம் அவுரங்கசீப் ஆண்டாரு. அதுக்கு அந்த காலகட்டம் வேற. ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க, எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க.
எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி லொட்டு ஒஸ்கே பணம் சொல்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி வதைச்சு இப்பவும் ஆஸ்பத்திரியெல்லாம் கெடுத்து வச்சுட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு. பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா? முன்னாடி குழந்தை பிறக்கிற எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க, கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே எனக்கு பேசுவாங்க. ஆனா சிசேரியன் இல்லாம 100க்கு 99% சிசேரியன் வைக்கிறான். அவங்களுக்கு தேவை காசு. அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டர்ல வைக்கிறது, அங்க வைக்கிறது, நிமோனியா, ஜாண்டிஸு. இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே. எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரியில பிறந்த நீங்கெல்லாம் யாரோ செவிலி தாய் வரும், போட்டு 10 ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்துல, அப்புறம் 100 ரூபா வாங்கிட்டு போவாங்க. குடல் சுத்திக்கிச்சு கழுத்துல. எத்தனை குழந்தைகளுக்கிட்டா குடல் சுத்தம் சார்? அநியாயம் பண்றாங்க கொரோனாக்கு. ஏன்னா அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சை கேளுங்க. என்ன சொன்னார்? இது பூஸ்டர் ஊசி போடு, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு, அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி. கடைசியில பார்த்தா ஒப்பந்தம் என்னன்னு 5000 கோடி 10,000 கோடி எவ்வளோ இந்த தேர்தல் பத்திர டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரன் கொடுத்துருக்கான். அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளை விட நாயை விட கேவலமா தானே நடத்துறீங்க. எத்தனை பேர் உயிர் போச்சு. இப்ப விசச்சாராயன் ஒரு பேர் செத்துட்டான். சரி, இது தெரியுது. இந்த நாட்டுல இவன் விற்கிற சரக்கு விசச்சாராயத்தை விட மோசமானது. 2 வருஷம் கழிச்சு சாவான். இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்துல 100-200 பேர் தமிழ்நாட்டுல செத்துருப்பான். அது தெரியாது. ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்தான் செத்தான், போயிட்டாப்புல இல்லையா? மது ஒழிக்கணும், ஒழிச்சே ஆகணும். நீ தென்னை மரம் வளரு, பண்ணை மரம் வளரு, அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கிய பானமாவை, பணம் பாலெல்லாம் கிடையாது, கல்லு. இப்ப ஷாம்பைன் 15,000 16,000 ரூபாய்க்கெல்லாம் பாட்டில் விற்கிறாங்க. அது என்ன? கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல்லு தான் அது ஷாம்பைன். நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியா கொடு, குவாலிட்டியா கொடுன்னு தான் சொல்றேன். மது டோட்டலா இந்த டாஸ்மாக் இழுத்து மூடு, இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்து மூடு. பேசித்தான் ஆகணும். இது ஜாதி பேசுறீங்கல்ல, இங்க வாங்க முன்னாடி. சில பேர் பேர் சொன்னா ஜாதியை ஒழிக்கணும். எதுக்கு? சமூக நீதி இன்னும் கிடைக்கலையே. உங்க கட்சியில சமூக நீதி இல்லை, எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க. நான் போய் ஏதோ ஒரு விரல் புரட்சி நம்ம போவோம்பா பாய்ங்க. 4 லட்சம் பேர் உருது முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்க வேலூர்ல. நான் அங்கங்க நிற்பேன், என் காசை போட்டு போ நின்னேன். என்னடா இது, 4 லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட்டு, வன்னியர் இடத்துல வன்னியர் நிற்க வைப்பாங்க, செட்டியார் செட்டியார் நிற்க வைப்பாங்க, நாடா நாடா நிற்க வைப்பாங்க. அந்த ஓட் பெல்ட்டு, ஓட்டு வங்கி, அதுபடிதான் ஜெயிக்கிறாங்க இல்லையா? சரி, நமக்கு போடுவாங்க. நானும் பத்துன்னு இப்ப பேச்சாளர்லாம் கூட்டு போனேன், இந்த குணாச்சி நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறான்னு. ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா. அவங்க ஜாதி பாக்குறாங்களா? இல்லை இல்ல. அது எப்படின்னா 500 ரூபாய் அராம் கா பைசா அப்படி ஒரு தடவை தான் அங்க பேசினேன். அடே 500 ரூபா பிச்சை காசு எச்ச காசை வாங்கிட்டு ரம்ஜான் மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதா இருந்துகிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல, திமுகவுக்கு தான் போடுறான். திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான். அது நகமும் சதையுமா அப்படி இருக்கு. அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல. இவ்வளவு கல்லு நடக்குது பாருங்க. இந்த சாராய சாவு, நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காயிதே மில்லத் கத்தனார். அண்ணாவுக்கு தான் அவர் ஆதரவு கொடுத்தார். 42 எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பம் 1967 இல்லையா? அண்ணா இறக்குறாரு, அன்னை கருணாநிதி வர்றாரு, மது விலக்க தூக்குறாரு, கதறாரு. படிச்ச ஹிஸ்டரியில படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். காயிதே மில்லத் கதறாரு போய், எப்பா தூக்காத, காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு, வீட்டுக்கு போறாரு, கதறாரு. அந்த சமூகம் வீணா போயிடும், நீ வந்து மது விலக்கு தூக்காத, இது ரொம்ப ரொம்ப தப்பு, மது விலக்கு இருக்கணும், முடியாது முடியாது. அவர் ரத்தம் கக்கி செத்து போனார். காரணம் திமுக. டெல்லி வரைக்கும் போனார், போராடுறாரு, எதிர்த்து கூட்டம் போடுறாரு, இவங்க எதிர்த்து கூட்டம் போடுறாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சரக்காய் விற்கிறான், அங்க நிக்கிறான், இங்க நாறுது. விஷச்சாராயத்தோட மோசமானது ஒலி, டாஸ்மாக ஒலி தூக்கி போடு.